Welcome to Hit and cook channel. நாம் இன்றைக்கி stuffed kuzhi paniyaram 10 நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு விசில் குக்கரில் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சூடாறுனதுக்கப்புறமா அதோட தோலை எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அடுத்து 3 பல்லாரி வெங்காயம் சாப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புதினா மல்லி கருவேப்பிலை. அடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணிகிட்டே சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை மசிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. உங்ககிட்ட தோசை மாவு இல்லை இட்லி மாவு இருக்கா? அப்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கையளவுக்கு மல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு குழிப்பணியார பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுக்கலாம். அடுத்து பேனில் மாவை ஃபுல்லாக ஊற்றிடாமல் பாதி அளவுக்கு மாவு ஊற்றிட்டு அதில் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு இந்த மாதிரி அமைக்கோங்க. இதுக்கு மேலே மட்டும் கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கோல்டன் ப்ரௌனாக வரும். அதே மாதிரி திருப்பினதும் 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பர் கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும். வீட்டில் மாவு கம்மியாக இருக்கும்போது இந்த stuffed kuzhi paniyaram ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா மாவு காலியாகிற வரைக்கும் இதை செய்ய சொல்லி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சிம்பிளாக காலையில் ஒரு நல்ல டிஃபனாக இல்லைனா ஈவினிங் ஒரு நல்ல ஸ்நாக்காக வேணும்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.